அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வசிய முறைகள் கையாளுகிறேன், ஆனால் அதற்குண்டான நிரந்தர பலன் எனக்கு கிடைக்கவில்லை அப்படின்னு வருத்தப்படுற நண்பர்களுக்கு இந்த பதிவு. சில பேருக்கு வசிய முறைகள்லாம் கையாளுவாங்க, ஆனால் ஒர்க் அவுட் ஆகும். சில நாளில் பார்த்தீங்கன்னாக்கா மறுபடியும் பிரச்சனை வரும், மறுபடியும் சண்டை சச்சரவுகள், பிரிவினை, ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ளே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு இதெல்லாம் வரும். இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணுன்னாக்கா நான் பண்ணி காமிக்க போகிற இந்த வசிய முறையை கையாளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைச்சிரும். வசிய முறைகள் கையாண்டு பலன் தரும், ஆனால் ஃபெயிலியர் ஆகும். இதற்கு நிரந்தர தீர்வு என்னங்கிறவங்களுக்கு இந்த பதிவு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போது வரைஞ்சி காமிக்க போகிற இயந்திரத்தை வந்து நீங்கள் வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் நீங்கள் பண்ணலாம். காலையில் குளிச்சுட்டு பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பொழுதுமே வசிய முறைகள்லாம் குளிச்சுட்டு காலையில் சுத்தமாக இருக்கும்போது பண்ணிங்கனாக்கா நல்ல பலன் தரும். அதே சமயத்தில் கொஞ்சம் ஸ்பீடாக வேலை செய்யும். அப்படி முடியாதவங்க ஈவினிங் எட்டு மணி, இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இப்போது வரைஞ்சி காமிக்க போகிற இந்த வசிய முறைக்கு வந்து ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. பிளாக் கலர் பேனா பயன்படுத்தலாம். அப்படி இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணுறவங்க ஒருவேளை நான்வெஜ் சாப்பிட்டுட்டேனே பண்ணலாமா வேணாமான்னு கவலையில் இருப்பாங்க. பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முடிந்த அளவுக்கு வசிய முறைகள்லாம் வந்து ரகசியமாக பண்ணுங்கள், யாருக்கும் தெரியாத மாதிரி பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு பலன் அதிகமாக கிடைக்கும். இப்போது ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, பிளெயின் பேப்பர், யூஸ் பண்ணாத பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு பேனா எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நான் வரைஞ்சி காமிக்க போகிற இந்த இயந்திரத்தை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வரைங்க, உங்களுக்கு ரிசல்ட் இமீடியட்டாக கிடைக்கும். வரைஞ்சி முடிச்சப்பறம் இந்த இயந்திரத்தை என்ன பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. மொத்தம் வந்து ஒன்பது கட்டங்கள் வர மாதிரி கோடுகள், நடுவில் ரெண்டு கோடு, சைட்லேருந்து ரெண்டு கோடு போட்டுக்கோங்க. ஒன்பது கட்டங்கள் வர மாதிரி கோடு போட்டு இங்கே வந்து எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க. முதல்ல முதல்ல நிரப்ப வேண்டிய கட்டம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கட்டம். இந்த இடத்துல வந்து ரெண்டு போடுங்க, இங்கே வந்து மூன்று போடுங்க, இங்கே வந்து நான்கு போடுங்க. ரெண்டு மூன்று நான்கு. கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும். வேறு நினைவுகளோடு பண்ணாதீங்க, பலன் தராது. ஓவர் ரீட்டிங்லாம் பண்ணாதீங்க. அடிச்சு கிடிச்சு திருத்தி எழுதுறது இதெல்லாம் வந்து மறுபடியும் நீங்கள் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால் ஓவர் ரீட்டிங் பண்ணாதீங்க. இப்போ ரெண்டு போட்டாச்சு, மூணு போட்டாச்சு, நாலு போட்டாச்சு. இங்கே வந்து ஆறு போடுங்க. இங்கே ஏழு, இங்கே வந்து எட்டு. இந்த இடத்துல வந்து ஒன்பது போடுங்க. இங்கே பத்து போடுங்க. இங்கே வந்து பதினொன்று போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இப்போ பெயர்கள் நாம் எழுத போகிறோம். முதல்ல உங்களுடைய பெயரை இங்கே போடுங்க. உங்கள் பெயர் போடுங்க. நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு உங்களுடைய அம்மா பெயர் போடணும். இங்கே நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர், நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் போட்டு அவங்க ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்களுடைய அம்மா பெயர் போடணும். அவங்களுடைய அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இதை கொஞ்சம் பொறுமையாக மடிங்க. இந்த அளவுக்கு மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டே டேப் போட்டு சுற்றுங்க. டேப் போட்டு டேப் இல்லைனாக்கா நூலால் நல்லா சுற்றிருங்க. கருப்பு கலர் நூலோ, சிகப்போ, வெள்ளையோ, எல்லோவோ, ரெட்டோ, தையல் நூலாக இருந்தால் கூட பரவாயில்ல. நல்லா இந்த பக்கம் நல்லா சுற்றுங்க. அதே சமயத்தில் திருப்பி இந்த பக்கமும் நல்லா சுற்றிடுங்க. சுற்றிட்டு கொஞ்சம் நீளமான நூல் விட்டுட்டு இதை வந்து முடித்து போட்டு வச்சுக்கோங்க. இதை காலை நேரத்தில் பண்ணுறவங்க வீட்டுக்கு வெளியே போகும்போது ஏதாவது ஒரு பெரிய செடியிலையோ அல்லது மரத்துலையோ கட்டி தொங்க விட்டுருங்க. நைட்டு பண்ணுறவங்க முடிஞ்சால் நைட்டு போய் தொங்க விடலாம். அப்படி இல்லைனாக்கா காலையில் ஏதாவது ஒரு பெரிய செடியோ அல்லோ அல்லது மரத்துலையோ தொங்க விடுங்க. தொங்க விடுறது வந்து நல்லா காற்றுல ஆடுற மாதிரி தொங்க விடுங்க. ஏனோ தானோன்னு தொங்க விட்டுறாதீங்க. யாரும் எடுத்து கீழே போடுற இடமா பார்த்து தொங்க விடாதீங்க. எடுக்காத இடமா பார்த்து தொங்க விடுங்க. தொங்க விடும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக தொங்க விடுங்க. யாரும் பார்க்காத மாதிரி பண்ணுங்க. ஒரு வாட்டி பண்ணிட்டாலே போதும். இதை காற்றுல ஆட ஆட நீங்கள் விரும்பும் நபர் மனசு மாதிரி உங்களை தேடி ஓடி வருவாங்க. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பலர் வெற்றி கண்டது. நீங்கள் ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஒரே நாளில் ரெண்டு மூணு பேருக்காக கூட பண்ணலாம். காதலன் காதலி ஒற்றுமைக்காகவும் கணவன் மனைவி ஒற்றுமைக்காகவும் பிரிந்திருக்கும் நபர்கள், உங்களை விட்டு பிரிந்திருக்கும் நபர்கள் உங்களிடம் திரும்ப வருவதற்கு இந்த வசிய முறையை நீங்கள் கையாளலாம். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.